வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ரெமடி, பெரியவங்க குழந்தைங்க யாருக்கு வேணாலும் இதை கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ரெமடி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுல புண்ணு இருக்கும். இந்த வயிற்றுல புண்ணு, அது மட்டும் இல்லாமல் சரியாக சாப்பிட மாட்டாங்க. சின்ன குழந்தைங்க பெரியவங்க வர சாப்பாடு சரியான முறையில் உள்ளே போகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியான ஒரு ரெமடி இது. எப்போ வேணாலும் எடுக்கலாம். பட் பெட்டர் ரிசல்ட் வேணும் அப்படின்னாக்கா வெறும் வயிற்றில் காலையில் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். ஆண் பெண் பெரியவங்க குழந்தைங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. ஜீரண சக்தி சரியாக இருக்காது. சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்குது வேண்டான்பாங்க, ரெண்டு வாய் வச்சாலே வேண்டான்றாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றில் புண்ணு இருக்கும். ஸோ சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு மாதிரி அதனுடைய டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்க அதிக இனிப்பு சாப்பிட்றதுனால வயிற்றில் பூச்சிகள் இருக்கும். இந்த பூச்சிகள் மருந்து கொடுத்து நம்ம எடுத்துக்கிறத விட இயற்கையாக சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். சரி, இப்போ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுதாங்க அந்த ரெமடி. ஸோ இதுதான் அந்த ரெமடி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே நல்லா தெரியும், பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் வெறும் வயிற்றில் காலையில் ஒரு சின்ன ஜூஸ் இல்லை அப்படியே கடிச்சு கூட சாப்பிட்லாம். அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம், இல்லை ஒரு சின்ன ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். சும்மா சின்ன பீஸ், இந்த அளவுக்கு பீஸ் போதுமானது. குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கு பீஸே ரொம்ப அருமையாக போதும். ஒரு 3 நாள் கொடுங்க, வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி கழிவுகள் வெளியில் வந்துடும். பசித்தன்மை அதிகமாகி நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இதை எடுத்துக்கலாம். பசித்தன்மை அதிகமாகும். சரியாக சாப்பிட முடியல அப்படின்றவங்களுக்கு இதை கொடுங்க. இப்போ வயிற்றில் புண்ணு இருக்கு, எனக்கு சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரியே எரிச்சலாக உண்டாகுது, ஒரு மாதிரியே கபகபன்னு எரிச்சலாக சூடாக இருக்கு அப்படின்றவங்களும் பெரியவங்களுக்கு கொஞ்சம் இவ்வளோ பெருசு தேவையில்லை, இதெல்லாம் பாதி சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து ஜூஸாகவும் சாப்பிட்லாம், அப்படியேவும் கடிச்சும் கடிச்சும் சாப்பிட்லாம். நல்ல ருசி இருக்கும். இதை நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். யார் வேணாலும் சாப்பிட்லாம். விடிய காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்றும், பூச்சி கழிவுகள் வெளியில தள்ளும், பசித்தன்மை அதிகரிக்கும். குழந்தைங்க இதை கொடுக்கலாம். 3 நாள்லயே நல்ல ரிசல்ட் தெரியும். அதிகபட்சம் ஒரு வாரம் எடுத்துக்கிட்டா போதும்.
நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் இதை எடுத்துக்கிட்டு வந்தாலே போதும், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே இந்த ஒரு பூசணிக்காயில் கிடைக்கக்கூடிய விஷயம்தான். மருந்தே இல்லாமல் வயிற்றுப்பூச்சி சுத்தப்படுத்துறது, ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது, வயிற்றில் இருக்கக்கூடிய புண், அந்த புண்ணை ஆற்றுறதுக்கு இந்த பூசணிக்காய் போதுமானது. ஸோ இதை நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து சர்க்கரை போடணும்னு அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து இதை லேசாக வந்து இதை கட் பண்ணி ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கூட கொடுங்க. ஓரளவுக்கு இந்த பீஸ் அளவு கட் பண்ணிட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சோண்டு வந்து வெல்லம் அப்படி இல்லாத பட்சத்தில் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுங்க. அப்படியே கொடுங்க. இது சாதாரணமாகவே சாப்பிட்லாங்க. எந்த ஒரு கசப்புத்தன்மை இருக்காது. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க.